நோன்பு என்பது பலாயிரம் ஆண்டுகளா இருந்து வர்றதுதான். நோன்பு என்பது வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இப்ப தெளிவா இருக்கு. நோன்பு என்பது பலாயிரம் ஆண்டுகளா இருந்து வருது. நோன்பை பற்றி ஒரு விளக்கமாக டாக்டர் அர்னால்ட் ஹெக்ரட் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 120 ஆண்டுகளுக்கு முன்பாக 1900ல புத்தகம் எழுதுறாரு. அதுலதான் நோன்பை பற்றி மக்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நோன்பு இருந்தால் நல்லா போகும்னு சொல்றாங்க, ஆனால் அது சரியான புரிதல் இல்லாமல் அப்படி சொல்ல முடியாது. ஆனா அந்த அளவுக்கு அறிவு யானம் கிடையாது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாகவே அறிவை பற்றி அதாவது மேற்கு நாட்டு அடிப்படையை வைத்துக் கொண்டு அவர் சொல்லுகிறார். கிழக்கு நாட்டு அறிவியல் என்பது வேறு, மேற்கு நாட்டு அறிவியல் என்பது வேறு. கிழக்கு நாட்டு அறிவியல் வந்து நோன்புக்கு இன்னொரு பேரு நியமம்னு பேரு. நோன்புக்கு நியமம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். கிராமத்துல இன்னைக்கு போனாலும் ஏம நியமம் இல்லாம பேசாதேன்னு சொல்லுவாங்க. அதை நான் சொல்றது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பாட்டியில அந்த சொல்ல பயன்படுத்துவாங்க. எங்க பாட்டி எங்க முப்பாட்டிலாம் பேசுவாங்க. ஏம நியாயம், ஏமம் நியமம், ஏம நியாயம்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றது வந்து சரியா வராது. அந்த சொலவாடையில பார்த்தீங்கன்னா நம்ம இயமம் நியமம்னு சொல்றோம் இல்லையா, அது ஏம நியமம் அப்படிம்பாங்க. ஏம நியமம் இல்லாம குறுக்கால பேச வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த நியமம் என்று என்ன சொன்னாலும் அது நோன்புன்னு அர்த்தம். நியமம் என்று சொன்னால் நோன்புன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் ஆதனம் வருது. ஆதனம்னா இருக்கை பயிற்சி. அதுக்கப்புறம் காற்று வழி பயிற்சி, காற்றுன்னா பிராணாயாமம். ஆக இயமம் நியமம் அடிப்படை ஒழுக்கம்னு பேரு. இந்த இயமம் என்று சொன்னாலே அது வந்து பொது ஒழுக்கம்னு பேரு. இயமம் சொன்னா 10 இருக்கு, அது பொது ஒழுக்கம். நான் திருமந்திரத்தை அடிப்படையை சொல்றேன். நியமத்தை சொன்னீங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா 10 ஒழுக்கம் இருக்கு. அப்ப இயமத்துல 10 ஒழுக்கம் இருக்கு, நியமத்துல 10 ஒழுக்கம் இருக்கு. அந்த நியமத்தை மட்டும் இப்ப பேசுவோம். தனிப்பட்ட மனித ஒழுக்கம்னு பேரு. அதுல வந்து 10 ஒழுக்கத்துல முதல் ஒழுக்கம் தூய்மை, அதுக்கு பேரு நோன்புன்னு அர்த்தம். அப்ப நியம நோன்புன்னு அர்த்தம். இது வந்து 120 ஆண்டுகளுக்கு முன்பாக 1866 1922ல அவரை மறைஞ்சிட்டாரு. 1922ல மறைஞ்சிட்டாருன்னா அவர் எப்ப எழுதியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா அநேகமா 1900ல எழுதியிருக்கலாம். ஒரு 30 வயசுல 32 வயசுல, ஏன்னா அவர் இராணுவத்துல சேர்ந்திருக்காரு. இராணுவத்துல ஒரு 19 வயசுல சேர்ந்திருப்பாரு. சேர்ந்து 2-3 வருஷத்துல வெளியே வந்திருப்பாரு. அப்ப தன் அனுபவத்தை 1890லயே 900 எழுதியிருக்கலாம். நமக்கு சற்றேறக்குறைய 120 ஆண்டுகளுக்கு முன்பாக நோன்பை பற்றி, அந்த நோன்பை பற்றி அந்த புத்தகத்தை அப்படியே நகல் எடுத்து தமிழ்ல அப்படியே போட்டிருக்கேன். நீங்க பார்க்கல, காலையில கூட பேசினேன். நோன்பை பற்றி ஒன்றுமே தெரியாம, நோன்பு காலம் என்ன, உண்ணாவிரதம் என்னன்னு எந்த அறிவும் யாருக்குமே கிடையாது. நோன்பு இருந்தால் நல்லாகிவிடும் அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்படி நல்லாகுங்கிறதுக்கான தெளிவான பார்வை இல்லை. சில அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல ஒரு 2000 3000 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அது ஒரு கதை இருக்குது. ரத்தத்தை பீச்சி விட்டா, ரத்தத்தை எதாவது கிழிச்சு வெளியேற்றினோம்னா நோய் நல்லா போகணும்னு நம்பிக்கை இருக்குது. அதாவது ரத்தம் ஏதாவது ரத்தம் கெட்டு போச்சு, ரத்தம் அதிகமாக போச்சு, ரத்தத்தை கொஞ்சம் வெளியேற்றினா என்ன ஆகும்
உடல் சுத்தம் ஆயிடும்.
அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படின்னு ஒரு பயிற்சி இருந்திருக்குது. இதெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனம். இதெல்லாம் சொல்ல 2000 ஆண்டுக்கு முன்னாடி. இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ரத்தம் டொனேட் பண்றாங்க.
அது வேற, அது ரத்தம் டொனேட் பண்றது அது இப்போ இந்த இப்ப இது நான் சொல்ற 2000 ஆண்டுக்கு முன்னாண்ட. ரத்தத்தை கொஞ்சம் கிழிச்சு விட்டா, சரியா போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்திருக்கு. முட்டாள்தனமான நம்பிக்கையில இருந்திருக்கு. அப்ப ரத்தத்தை எவ்வளவு குறைச்சு விடுறதுன்னு யாருக்கும் தெரியாது. நிறைய போயிடுச்சுன்னா அது ரத்தம் வந்து எப்படின்னா, கெட்டு போன உடம்புல ரத்தம் நிக்காதுங்க. கெட்டு போன ரத்தத்தை, கெட்டு போன சாதாரண இறைச்சி சாப்பிட்றவனுக்கு ரத்தம் நிக்காது. காட்டுவாசிகளுக்கு ரத்தமே நிக்காது. இறைச்சி தின்னுட்டே இருக்க பாருங்க ஆப்பிரிக்க வாசிகளை, புண்ணாயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அப்படியே அடுக்கி செத்து போயிடுவாங்க. புண்ணாயிடுச்சுன்னா
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நான் இந்த காட்டுவாசி இறைச்சி திங்கணும் பாருங்க, பல்லே ஒழுக்கமா இருக்காது. பல்லு நமக்குள்ள வருஷ பல்லு இருக்கு, அப்புறம் வருஷ பல்லா இருக்கு, வருஷ பல்லா இருக்கும். எல்லாம் கழுடுகள் இத்து போய் புழுத்து போய் கழுடு கிடக்கு. அவங்க பச்சைக்கறி அப்படியே அந்த வெந்து வேகாம அந்த குரங்கை அப்படியே எடுத்து போட்டு அடுப்பு நெருப்புல சுடுறானுங்க. குரங்கு அது பூரா அந்த பஃபூன் குரங்கு அப்படியே எடுத்து நெருப்புல போட சுடுறானுங்க. அப்படியே எடுத்து அப்படியே இந்த புரோட்டா பிச்சு திங்கிற மாதிரி அப்படியே லபக்கு லபக்கு லபக்குன்னு அது ஜீரண, அது மெல்ல கூட மெல்றக்கான பல்லே கிடையாது, பாதி பல்லு கிடையாது. ஏன்னா அது புளுத்து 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 போய் அமிலத்தன்மை அதிகமாகி எல்லாம் இழைச்சி போய் கிடப்பானுங்க. அமிலத்தன்மை அதிகமாகி இழைச்சி போய் கிடப்பானுங்க. தண்ணியும் தெரியாது ஒண்ணு, இறைச்சியை தவிர எதுவும் திங்கிறது இல்லை. இறைச்சியை தவிர
எதையும் திங்காது.
அது எப்படி இருக்கும், உடம்பு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உடம்பு எப்படி இருக்கும், எந்த நிலையில் இருக்கும்? உள்ள ஒரு புழுவா இருக்கும், உள்ள அத்தனை அமிலமா இருக்கும், புழுவா இருக்கும். பல்லு ஒண்ணு கூட இருக்காது, எல்லாம் அங்கங்க அந்த சந்து பல்லா இருக்கும். அப்ப சீக்கிரம் செத்து போயிடுவாங்க அவங்க, சீக்கிரம்.
இதைத்தான் அருணா டெக்ரேட் வந்து என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரிதல் இல்லாமல், உண்ணா நோன்பை பற்றி புரிதல் இல்லாமல் யார் இதை செய்யக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கருத்து எழுதியிருப்பாரு. உண்ணா நோன்பை பற்றி நல்ல புரிதல் இருக்க வேண்டும்ங்கிறாரு. அவரு கூட நீரை இப்படி சிறு சிறுகா அருந்தோணும் அப்படிங்கிற விஷயம் கூட கிடையாது. ஏன்னா அவர் கண்டுபிடிச்சு எழுதுறாரு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நன்கு சுத்தமானதுக்கு பிறகுங்கிறாரு. நன்கு சுத்தமானதுக்கு பிறகு நீங்க அஞ்சாம் பாடத்துல பாத்தீங்கன்னா, அஞ்சாம் பாடத்துல கீழே நன்கு சுத்தமானதுக்கு பிறகுதான் நீங்கள் இந்த உடம்பு அவ்வப்போது உடம்பு அவ்வப்போது பயன்படுத்தப்படுகின்ற நீரை பயன்படுத்தி நீங்கள் அப்பதான் உபவாசமே இருக்கணுங்கிறாரு. அதுக்கு முன்னாடி கிளீனிங் சுத்தம்னு ஒண்ணு சொல்றாரு. அதுக்கு வந்து சளி குறைந்த உணவு பயன்படுங்கிறாரு. புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க, புத்தகம் இல்லாம நீங்க பார்க்க கூடாது. ஐந்தாம் பாடத்துல எழுதியிருப்பாரு. ஐந்தாம் பாடத்துல நான் கூட ஒரு வரி படிச்சு காமிக்கிறேன். எவ்வளவு இந்த நுட்பமான நம்ம வந்து திருப்பி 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 ஏன் படிக்கிறோம்? வெங்கடேசன் சொல்லுவாரு, திருப்பி திருப்பி ஏன் படிக்கிறோம்னா, எடுத்துக்கொண்ட தலைப்பு யாருக்கும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தான். நான் இந்த மூக்கஸ்லெஸ் டயட் ஹீல் சிஸ்டத்துல வந்து இது வந்து தமிழாக்கம் இருக்குது. இதுல நான் வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். ஆனால் அது பொறுமையா படிக்கணும். என்னது சும்மா அவசரத்தை பொறுமையா படிக்கணும். அதுக்கு வெங்கடேசன் புத்தகத்தை படிச்சு, வெங்கடேசன் புத்தகத்தை பலமுறை படிச்சு தத்துவங்களை உள்வாங்க. நீங்க செய்முறைங்கிறது ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். செய்முறைங்கிறது நீங்க ஆசிரியரோட தொடர்ந்து இருந்தீங்கன்னா செய்முறை எளிமையாக்கிடலாம். பயந்துட்டு ஓடிட்டு, காசுக்கு பயந்துட்டு ஓடிட்டு, பணத்துக்கு பயந்துட்டு ஓடுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், இயற்கை உங்களை போட்டு தள்ளிடும். பொருளாதாரத்தை பயந்துட்டு நீங்க ஓடினாவோ அல்லது சோம்பேறித்தனம் பயந்துட்டு ஓடினீங்கன்னா இயற்கை உங்களை என்ன பண்ணும்? முடிச்சிடும். இயற்கை நீங்களாம் பயந்துட்டு ஓடுறவங்களும் இந்த நாட்டுக்கு தேவையில்லைன்றோம். பயந்துட்டு ஓடுறவங்களாம் இயற்கைக்கு தேவையில்லை. இயற்கை யாரையும் பாரபட்சம் பார்க்கறது இல்லை. இயற்கை யாருக்கும் ஓ, இவன் காசு இல்லை, இவன் ஆசிரியர்கிட்ட போகல அப்படிங்கிற இயற்கை பார்க்கறது இல்லை. போட்டு எரிஞ்சிட்டு போக வேண்டியது ஒன்று. அதனோட வேலையே கொலை செய்யறது தான். இயற்கை சட்டத்தை புரியலைன்னா அதன் வேலை என்னது? கொலை செய்யறது. என்ன நடராஜ்? நடராஜ்
ஐயா ஆமாங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
என்ன புரியுது சொல்லுங்க.
இயற்கை சட்டம் அதான் இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கலன்னா அது யாருக்கும் பாரபட்சம் பார்க்காது அப்படிங்கிறது தெரியுது.
அப்புறம் நீங்க பெற்றோர்கள் மேல அன்பு வைக்கிறது, நான் வந்து என் பெற்றோர் மேல அன்பு வைக்கிறது, என்னோட குடும்ப பிள்ளைகள் மேல அன்பு வைக்கிறது எந்த இடத்துல இருக்குது? எந்த இடத்துல நியாயப்படுத்துவீங்க?
முடியாதுங்க ஐயா. இல்லைங்க ஐயா.
அப்படின்னு அவர் காசு இல்லை, ஒரு பணம் இல்லை, என்ன பொருளாதாரம் இல்லைன்னா போக வேண்டியதுதான்,
புரியுதுங்க ஐயா.
அவ்வளவுதான். இதெல்லாம் இதை நான் புரிஞ்சுட்டு தாங்க நான் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கிறேன். எல்லாத்துக்கும் நேரடியா மண்டையை உடைச்சிருந்தே இல்லையா?
ஆமா.
வந்தாலும் சரி வர, இப்படி தாண்டா சட்டம், இதுதான் சட்டம், இதுதான்.
ஏன்னா தேர்ந்த கடைஞ்சி எடுக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. கடைஞ்சி எடுக்கிறதுன்னு நேற்று கூட ஸ்வீடன்லேருந்து வர்றாரு.
ஆமாங்க ஐயா.
நமக்கு ஸ்வீடன்னா தமிழ்நாட்டுக்காரர் தான். அவருக்கு புரியுது இல்லையா? எங்கேயோ ஒருத்தருக்கு புரியுது, எங்கேயோ இருக்கிறவனுக்கு.
ஆமாங்க ஐயா.
அவரும் ஒரு வருஷமா புத்தகத்தை பார்த்து காட்டுறாரு பாருங்க, புத்தகம் வாங்கி வச்சிருக்காரு பாருங்க. எப்படிப்பா ஸ்வீடன் போச்சு அந்த புத்தகம்? ஸ்வீடன்ல இந்த புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்களா?
ஆ வச்சிருக்காரு.
எங்க போச்சு ஸ்வீடன்? நான் அனுப்பவே இல்லை. என்னது?
எப்படியோ போயிடுச்சு.
எப்படி போச்சு? அதான் விஷயமே. அப்ப அவருக்கு புரியுது. அவர் இன்ஜினியர் தான், அவர் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் தான். குடும்பத்தோட வேற இருக்காரு. ஆள் பார்த்தா இழைச்சிதான் இருக்காரு. பாத்தீங்களா இல்லையா? நான் அப்பதான் இது வரைக்கும் ஒரு வீடியோல வரவே இல்லை. இது ஒரு ஒரு 2 மாசமா 3 மாசமா நான் வர்றேன் வர்றேன். ஏதோ பிரச்சனையா இருக்க மாட்டேங்குது. ஏதோ பிரச்சனை, பையனுக்கு ஏதோ சளி, பையனுக்கு ஏதோ சளியா தெரியுது. அங்கெல்லாம் சளி வந்துட்டா அவ்வளவுதான், குணமாக்கவே முடியாது. ஐரோப்பிய நாடுகளில் சளி வந்து அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. அவன் நேர நேர காப் சிரப்பு கொடுத்துருவான். கிளைக்கால்ங்கிற ஒரு மருந்து கொடுத்துருவான். கிளைக்கால் 2 கிளைக்கால் ரொம்ப மோசமானது. கிளைக்கால்னு ஒரு மருந்து இருக்குங்க, 2 ரொம்ப மோசமானது. புரோப்ளின் கிளைக்கால். நீங்க கூட ஒரு மருந்து எடுத்துட்டு போறீங்க இல்லையா, அந்த மருந்து அதுதான். கெம்ப்ளாஸ்ட்லேருந்து ஒரு மருந்து எடுத்துட்டு போறீங்களே, கெம்ப்ளாஸ்ட். அவனுக்கு
ஆமாங்க ஐயா.
அது என்ன புரோப்ளின், அது என்னது கிளைக்காலா, அது என்னது எத்தலானா, என்ன சொன்னீங்க, எத்திலின்னா? ஆ
எத்திலின் வருங்க ஐயா. எத்திலின் குளோரைடு வரும்.
ஆ
இன்னொன்னு வந்து குளோரின் சார்.
ஆ.
குளோரின் வரும் சார். குளோரின் வருங்க. எத்திலின் சாதா குளோரின் வரும்.
நீங்க என்ன, நீங்க 10ஆம் வகுப்பு தான், என்ன 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு என்ன படிச்சீங்க?
நான் 8ஆம் வகுப்புங்க ஐயா.
பரவாயில்லையே, எத்திலின் சொல்றீங்க, எத்திலின் குளோரைடு சொல்றீங்க. ஓ, நல்ல நல்ல உணர்ந்திருப்பீங்களா தெரியுது. இல்லாட்டி இந்த வார்த்தையே வராது. ம்.
ஐயா அது அது தொழில் லோடு ஓட்டுறீங்க இல்லைங்க, அந்த லோடு எடுக்கிறதுனால அதை பத்தி தெரியுதுங்க ஐயா. அதனால இப்ப அது வந்து எப்படி அதுல இருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும், ஏதாவது மேல ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தருவாங்க ஐயா.
அந்த குளோரைடுங்க சொல்லுங்க. அரிச்சிருமே, இன்னும் அரிச்சு புண்ணாக்கிறோம், அரிச்சு புண்ணாக்கிறோம்.
அதனால ஆமாங்க. தெரியாம தவறா பட்டுருச்சு அப்படின்னா அதுல இருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும், எப்படி தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணணும், அந்த மாதிரி அது சொல்லி தருவாங்க ஐயா. பாதுகாப்பு அது மூலம் தெரியுங்க.
இந்த டன் 20 டன் இருக்குமா? அந்த பார்த்து கவட்ட மாதிரி இருக்கும், விரிஞ்ச மாதிரி டேங்க் இருக்கு. எத்தனை டன் அது? 20 டன்னா? ம்.
24 டன்னுங்க ஐயா. 24 டன்னுங்க ஐயா நான் எடுத்துட்டு போறது.
பயங்கரமா பூரா அத்தனை திரவம் தான் இல்லையா? லிக்விடு இல்லையா? ம்.
ஆமாங்க ஐயா.
அதை கொண்டு எங்க எங்க கொண்டு கேரளாவில் கொண்டு கப்பல் ஏற்றிடுவீங்களா?
ஐயா வெளியில இருந்து வருதுங்க ஐயா. அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்கே தாங்க ஐயா. மேட்டூர்ல கேரளால இருந்து கொண்டு வந்து இங்க இறக்குறாங்க ஐயா கெம்ப்ளாஸ்ட்ல. இவன் அதுல இருந்து நம்ம அந்த குளோரிபாம்
ஓ. ம்.
பவுடரை தயாரிப்பாங்க ஐயா. அதுல இருந்து எல்லாம் தனித்தனியா லாஸ்ட் வரைக்கும் போய் ஆசிட் வரைக்கும் நம்ம அந்த சாயப்பட்டறைக்கு போகுது இல்லைங்க ஆசிட் கழிவு
ஆமா.
தனித்தனியா எல்லாம் பிரிச்சு எல்லா ப்ராடக்ட்டையும் வேஸ்ட் பண்ண லாஸ்டா போற கழிவு வரைக்கும் அந்த பவுடர் வரைக்கும் சிமெண்ட்ல போய் மிக்ஸ் பண்றாங்க. எல்லாம் தனித்தனி ப்ராடக்ட். நம்ம சட்டை பட்டனுக்கு வர பிளாஸ்டிக் குருணை
ம்.
அதே மாரி இந்த நைட்ரஜன் கேஸு.
ஏன்
அங்க ஒரே கம்பெனில அவ்வளோ ஒரு அந்த மெட்டீரியல் எல்லா வேஸ்ட் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் தயாரிச்சு சப்ளை பண்றாங்க ஐயா.
அதான் பல அந்த ஒரு பொருளை பிரிச்சு செய்யறப்ப இத்தனை உபரி பொருள் நிறைய வருது, உபரி பொருள் நிறைய வருது. 1ல இருந்து 9 வருது, அப்படித்தானே? ம், ம்.
எதையுமே வேஸ்ட் பண்றது இல்லைங்கய்யா.
அதுக்கு தான் பக்கத்தால மேட்டூர் அணை இருக்க, எடுத்து அடிச்சு கலக்கி விட வேண்டியதுதான்.
ஆமாங்கய்யா.
கடைசியில கழிவு எப்படி இருந்தாலும் கழிவு வந்து அந்த மேட்டூர்ல கலக்கி விட்டுற வேண்டியதுதான். மேட்டூர் தண்ணியில நல்லா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறப்ப அடிச்சு விட்டான்னு வச்சுக்க, யாருக்கு தெரியும்?
ஆமாங்க ஐயா.
அத்தனை பின்ன பின்ன போறான், அந்த சுத்தப்படுத்தவா போறான், நாசமா போயிடும்.
அது மழை வரும்போது கரெக்டா பண்ணிடுவாங்க. மழை தண்ணியோட அப்படியே எடுத்து விட்டுருவாங்க ஐயா. அந்த மாரி பண்ணிடுவாங்க.
ஆமா, அது எங்கேயோ போய் கடல்ல போய் சேர்ந்து சாக வேண்டியது. நல்ல வேளை அவ்வளவு தண்ணி இருக்குங்காட்டி ஆச்சு. நேரா ஒரு நாளைக்கு அது வந்து ஐசோ சைனைடு மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஐசோ சைனைடுன்னு ஒரு பயங்கர அந்த ஐசோ சைனைடு என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆமாங்க.
ஐசோ சைனைடை கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா, ஐசோ சைனைடுங்கிறது எல்லாம் ரெண்டு தான், ஒன்று அல்கலினா இருக்கணும், ஒன்று ஆசிட்டா இருக்கணும்.
ஓ!
இந்த ரெண்டு பாத்தா இருக்கணும். ரொம்ப ஆபத்து. சரி இருக்கட்டும் ஐயா, நம்ம பேசுவோம்.
சரி.
ம்.
சரிங்க ஐயா.
அதனால இது வெக்கம், சூடு, சொரணை, மானம், அன்பு, பண்பு, பாசம் இதுக்கெல்லாம் வேலைக்கே இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம முட்டாளாயிருவோம் நாமெல்லாம்.
முட்டாளாயிரும். புரியுதுங்க ஐயா.
ஆமாமா, நீ ஆறாம் முறையை வச்சுட்டு பந்த பாசத்தை வச்சுட்டு இதுக்கு வரவே முடியாது. நான் பதிவு பண்றேன்.
புரியுதுங்க.
இதை வந்து நான் பேசுறேன், இப்ப பதிவு பண்றேன், எல்லாரும் கேட்பாங்க. இந்த ஆறாம் அறிவை வச்சுக்கிட்டு, ஐந்தாம் அறிவை வச்சுக்கிட்டு, பந்த பாசம் வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி எவனாச்சும் சூனியம் மாதிரி இருந்திருந்தான்னா தெளிவா இருக்கணும், கவலைப்படாம இருக்கணும். நம்ம உயிர் தப்பிக்கிறது எப்படி, அவ்வளவுதான்.
புரியுதுங்க ஐயா.
அந்த ஒரு ஒற்றை பார்வை இருந்தா மட்டும்தான் இதுல வர முடியும். சும்மா அன்பு, பண்பு, பாசம், கல்யாணம், கருமாதி, இளவு, காது குத்து, சீரு, மொட்டை அடிக்கிறது, அக்கா அக்கா புள்ளைக்கு மொட்டை, மாமன் புள்ளைக்கு மொட்டை, போயிட்டே இருந்தே அப்புறம் உன்னையும் மொட்டையாயிருவேன்.
ம்.
புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
அதெல்லாம் காட்டுமிராண்டி கூட்டங்கள் தான். நானும் காட்டுமிராண்டி கூட்டத்துல வர்றவன் தான். பின்ன நான் மட்டும் என்ன பெரிய வானத்துல தான் வந்திருக்கிறேன். ம்.
ஐயா இப்ப இதுவரை வரைக்கும் உணவு சார்ந்து இருந்துட்டோம். அது எப்படி திடீர்னு அதுலருந்து விட்டுட்டு அது எப்படிங்க அது எப்படி எப்படி சொல்லுவாங்களா?
திடீர் திடீர் படீர் இதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. திடீர் உணர்ந்தால் திடீர்னா படீர் என்ன உணர்ந்துட்டா முடிஞ்சு போச்சு. என்னது?
ஓ! உணர்ந்து அவசியங்க ஐயா அதுக்கு அப்போ.
இடங்கள்.
அது என்ன திடீர்னு படீர்னு அப்புறம் மெல்ல மெல்ல குறைக்கிறது அதெல்லாம் கிடையாது. படக்குன்னு ஒரே வெட்டு தான். என்னது?
ஒரே வெட்டு.
ஆமா, கத்திரிக்கோல் ஒரு டபக்குன்னு வெட்டா முடிஞ்சு போச்சு.
<laughs> அத உணர்றதுக்கு தான் நமக்கு காலம் தேவை. அந்த இது தேவை. உணர்ந்துட்டா அதுக்கப்புறம் அது நம்ம
ஆமா, உடனே மாட்டேன் கேட்டேன் அக்கா தங்கி அவங்ககிட்ட போய் என்ன பண்ண போற? மீண்டும் அது தொடர்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க என்ன கத்துக்க போற நீ? அது என்ன 16 வயசா? ஆ? அவன் 24 வயசு வர்றப்ப தெளிவாயிரணும்.
ஒண்ணும் கிடையாதுங்க.
24 வயசு வர்றப்ப தெளிவாயிரணும். நல்ல வேளை நான் வெங்கடேசன் கிட்ட பழகம் கட்டியாச்சு.
ஓ!
அதுக்கு முன்னாடியே நான் பெரிய தொடர்புல யார்கிட்டும் கிடையாது. எனக்கு சிறு வயசுலயே பெரிய தொடர்புல எனக்கு கிடையாது.
ஓ! அப்ப சரியான தொடர்பு ஏற்படுத்துறது பெற்றோர்களுடைய வேலை தாங்க ஐயா இது இப்ப. சரியான தொடர்பு ஏற்படுத்தி தர வேண்டியது.
பெற்றோர்களுக்கு அறிவு இருந்தா தானே நல்ல ஆள்கிட்ட போய் சேருவான். எங்க அப்பா கொஞ்சம் அறிவு இருந்திருக்குது, அதை யோகிகளை போய் சந்திச்சிருக்காரு.
புரியுதுங்க ஐயா.
எந்த நேற்று கூட பேசுறேனே, நம்ம பெற்றோர் கூட கடமையை நல்ல அறிவாளிகள்ட்ட கொண்டு நிறுத்தணும், நல்ல சபையில கொண்டு நிறுத்தணும். எந்த பெற்றோர் அப்படி செஞ்சிருக்காங்க? கொண்டு அடிமை உங்களை வித்து போட்டு வந்துட்டாங்களா, அவ்வளவுதான். இப்ப உங்களை போய் வித்து போட்டு வந்தாச்சு, அவ்வளவுதான். நீங்க சொல்றது அவன் ஏன் கேட்க மாட்டீங்க?
ஆமாங்க.
நீங்க சொல்றது அவங்களுக்கு கேட்கணும் இல்ல. நீங்க அறிவாளிகள் சபையில சேர்ந்திருந்தா நீங்க சொல்றது உங்க பெற்றோர் கேட்பாங்க. நீங்க முட்டாள் சபையில சேர்த்து விட்டாங்க உங்க பெற்றோர்கள்.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீங்க சொல்றத அவங்க கேட்க மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன அறிவு இருக்கு? அப்ப நீங்க படிச்சதே தப்புங்கிறாங்களா?
புரியுதுங்க ஐயா.
நீங்க சொல்றதே தப்புங்கிறாங்களா? அவங்களுக்கு என்ன அறிவு இருக்கு? அப்ப அவங்களுக்கு அறிவு இருக்கிறதா இருந்தா தன் நோய் குணமாக்கி காட்டணும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஏன் குணமாக்கி காட்டல? நீங்க எப்படி குணமாக்கி காட்டுறதுக்கு முயற்சி பண்றீங்க? அப்ப உங்களுக்கு இருக்கிற அறிவு என்ன, அவங்களுக்கு இருக்கிற அறிவு என்ன? அந்த அறிவு என்பது அந்த பெற்றோர்கிட்ட இருந்து வரணும் அவசியம் இல்லை, தேடல இருந்து வர்றதுதான்.
ஓ! புரியுதுங்க ஐயா.
விலங்கு எப்படின்னா, விலங்கு வந்து தேடாது, அது வந்து மரபணுவில மாத்தி விட்டு போயிடும்.
ஓ!
மரபணுவில பெற்றோர் என்ன முடிவு செய்யறாங்களோ அந்த மரபை வந்து குழந்தை கடத்தி விட்டு போயிடும். ஆனா மனிதன் இங்க அப்படி இல்லை, யாரு தப்பு பண்ணாலும் இது சரி செய்ய முடியும். இப்போ ஒரு சொல்லுவாங்க, மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை, நாம நீச்சல் படிச்சு தான் தீரணும். ஆனா மீன் குஞ்சுக்கு அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன் மீன் குஞ்சுக்கு நீந்த கத்துக்கணும்னு அவசியம் இல்லை?
சரிங்க ஐயா.
ஏன்
அதான் அது அது அதனுடைய மரபணுலயே வந்துருதுங்க ஐயா அது.
உங்களுக்கு மட்டும் ஏன் இல்லை?
ஓ! இப்ப நம்ம அறிவ தேடி தேடி தான் கத்துக்கணும்.
இங்கதான் இங்கதான் அறிவு மாறுது. இங்கதான் டிஎன்ஏ மரபணுவே மாற்ற முடியும்.
ஓ! புரியுதுங்க.
அதனால இதெல்லாம் அன்பு பண்பு பாசத்தை பேசிட்டு, அன்பு பண்பு பாசங்கள் இருக்க வேண்டியதுதான். அதுக்கு அது எங்க தெரியுமா காட்ட? தன் பெற்றோர்கிட்ட காட்ட, தன் குழந்தைகள்கிட்ட காட்டணும். அது அறிவாளியா மாத்துறது உங்க வேலை. அந்த திறமையை எங்க காட்டணும்? தன் குழந்தைய அறிவாளியா மாத்தணும், கொண்டு போய் அறிவாளி சபையில் நிறுத்தணும்.
புரியுதுங்க ஐயா.
ஆமா, அதை விட்டு போட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அது தன்னுடைய குழந்தை பெருசாயிடுச்சுன்னா பெற்றோருக்கு வேலை முடிஞ்சு போச்சு.
ஓ!
அந்த முன்னாடி கூட நிறுத்தணும், அறிவாளிகள் சபையில போய் நிறுத்தணும், அல்லது அறிவாளிக்கு மூத்ததா நிறுத்தணும், அல்லது அறிவாளி சபையில நிறுத்தணும். ரெண்டு வேலையும் பண்ணணும். ஒண்ணு அங்க போய் நிறுத்தணும், அல்லது அந்த அறிவாளிக்கு எல்லாம் மூத்த அறிவாளியா போய் நிறுத்தணும்.
ஓ! புரியுதுங்க ஐயா. அதான் சொன்ன மாரி அறிவாளிகள் எல்லாம் மூத்த அறிவாளி கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தணும் சபையில. அதான் புரியுதுங்க ஐயா.
அதுதான் பெற்றோருடைய வேலை. மகனுடைய வேலை என்ன?
புரியுது.
இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல், என்னை கொண்டு இந்த மேல்நிலை கொண்டு வருவதற்கு எங்க பெற்றோர் என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அவன் நினைச்சு பார்க்கணும். அதான் அவன் செய்யற உதவி. நினைக்கிறது அவனோட உதவி. உதவின்னா பெற்றோருக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறது, ஞாயிற்றுக்கிழமையான கறி வாங்கி கொடுக்கறதெல்லாம் வந்து உதவி கிடையாது.
ஓ!
இவன் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை இட்லியுமே கோழி இட்லியுமே குடச்சோறு வாங்கி கொடுக்கறது அறிவு. ஆறு காட்டு மிராண்டிகளா?
<laughs> புரியுதுங்க ஐயா.
இப்படிதான் உலகம் போயிட்டு இருக்குது. இப்படிதான் நீதிமன்றங்கள் அப்படித்தான் சொல்லுது. என்னடா வெங்காயம் உன்னை காப்பாத்தின அறிவு ஏன் பெருசானதுக்கு அப்புறம் காப்பாத்த தெரியாதா? குழந்தைகளை சிறுசையில குழந்தைகளை காப்பாத்துறாங்க. அதே பெற்றோர் வயதாகிற பையன் அவனை காப்பாத்தணுமாமா? எப்படி நியாயம் அது?
<laughs> புரியுதுங்க.
என்னடா அறிவு கட்ட முன்னுமா இருக்கிறான்? ஆசிரியர் வந்து மாணவன் சொல்லிக் கொடுக்குறான், கடைசியில மாணவன் வந்து ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பானா? என்னடா அறிவு இது?
ஆமாங்க ஐயா.
அப்ப நீண்ட பார்வை இல்லையே, அது என்ன வட்ட பார்வையா? அப்ப அப்ப வயதாக வயதாக அந்த கணக்கெல்லாம் மறந்து போயிருமா?
புரியுதுங்க ஐயா. <laughs>
அப்புறம் இவனுக்கு வயதாக ஒரு கணக்குமா? என்ன அது அறிவு கட்டத்தனமா இருக்குது? ஒண்ணுமே புரியல. ஆகதான் இங்க அறிவு என்பது நீட்சியில செல்லணும். அறிவு வந்து நேர்கோட்டுல போகணும். இவங்க சொல்றது வட்டக்கோடு. வட்டக்கோடுன்னு கிணத்துக்குள்ளேயே அவ்வளவுதான். அந்த குண்டாச்சட்டிக்குள்ள ஓட்டுறது. எதுல? குண்டாச்சட்டிக்குள்ள ஓட்டுறது அங்கதான். ஆக இந்த ஆமா அவ்வளவுதான் தீர்ந்தது.
சுத்தி சுத்தி வர்றது.
இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வெளியில் நீங்க தான் தேட, நான் சொல்ல முடியாது. சொல்லலாம், வெட்டிட்டு வெளியே போ, வெட்டிட்டு வெளியே போன்னு சொல்லாமே தவிர உங்களுடைய சொல்ல எனக்கு என்ன தெரியும்?
புரியுதுங்க ஐயா. தெரியாதுங்க ஐயா, தெரியாதுங்க ஐயா. புரியுதுங்க.
பொதுவா சொல்லலாம். வள்ளுவர் வந்து எல்லாத்துக்குமே சொல்றாரு, பொதுவா தான் சொல்லுவாரு. எதிலிருந்து எதிலிருந்து நீங்கிறாயோ அதிலிருந்து அதிலிருந்து சொல்.
சொல்லுவாங்க.
ஆஹ் வள்ளுவர் எனக்கா சொல்லியிருக்காரு? இல்ல கேசவனுக்கு சொல்லியிருக்காரு? அவனுக்கு விருப்பம் வர எடுத்துக்க வேண்டியதுதான்.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க.
90 வயசு கிழவன் மந்திரியா உட்காரானுங்க, அருவருப்பா இருக்குதுங்க. கரகம் பிடிச்சவனுங்க பார்த்தாவே சகிக்க முடியறது இல்ல. 90 வயசு கிழவனுக்கு வந்து மந்திரியா உட்காந்துருந்தா நமக்கு அவமானமே இல்லை? என்னக்கு மந்திரியா உட்காந்துருக்கிற அறிவு கட்ட ஜென்மங்களை? ஏன் பின்னாடி வரணும் கொடுக்க ஒரு 30 வயசு ஆளுக்கு கொடுக்க வேண்டியதானே? பல லட்சம் கோடி திருடி வச்சிருப்பானுங்க, அவனும் மந்திரியா தான் இருந்துட்டு இருப்பான். என்னடா இவனும் திருடுறான் அவனும் திருடுறான். அட கருமாந்திரம் கூட எல்லாம் கக்கூசு விட மோசமா இருக்கு. கழிவறை விட மோசமான நடவடிக்கை தான். ஒவ்வொரு கட்சியிலும் இந்த லட்சணத்துல தான் இருக்குது. இவனே தான் மந்திரியா இருப்பான்.
<laughs>
வயது 90 இருக்கு, தொந்தியும் தொப்பையும் போட்டுட்டு ததக்கு புதக்குன்னு வந்துட்டு எனக்கு எந்த வேலையும் செய்ய போறதில்லை. மந்திரினா எந்த வேலையும் செய்யாம இருக்கிறதா மந்திரி.
<laughs>
அந்த காலத்துல சொல்லுவாங்க, மந்திரி என்றால் வருகின்றதை புரிந்து கொண்டு செய்வானாம். வரும்பொருள் உரைத்தல்ங்கிறான். மந்திரிக்கழகு வரும்பொருள் உரைத்தல். என்ன நடக்கும், சமுதாயம் எப்படி பாடுபடும் கஷ்டப்படும், அதை பார்த்து திட்டமிட்டு அந்த பொருள் வந்து அவன் செய்வாங்கிற. இன்னைக்கு எதுவுமே கிடையாது. ம். அதே எவனோ அந்த அதாவது ஒரு ஒழுக்கமே இல்லாத அந்த வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரனுடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, மானம் மரியாதை ஒழுக்கம் பண்பு நாகரிகம் இதுவே இல்லாதவன்.
ஆமாங்க.
ம்?
பார்த்தா நேற்று பார்த்தா என்னமோ நின்று போச்சுட்டானுங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்னப்பா மறுபடியும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இவன் ஒரு பெரிய அறிவாளி மாதிரி.
ம்.
இந்த அமெரிக்கார் அவன் ஒரு காட்டு மாதிரி விபச்சாரி. ஆனா கேட்டா எல்லாத்தையும் நிறுத்தாம எல்லாத்தையும் தீவிரவாதத்தை அடியோடு அறுக்காமல் போரை நிறுத்த மாட்டேங்கிறான். அவன் திடீர்னு குசு விட்டு டக்குன்னு இவன் நிறுத்திட்டான். என்னடா நாடு, என்ன பண்பு, என்ன என்ன கொள்கை? நீ கேட்டா 26 பெண்களுடைய மானத்தை காப்பதே எங்க வேலை. அப்புறம் அவன் சொன்னோடனே நிறுத்திட்டா அப்புறம் 26 பெண்கள் என்னாச்சு உங்களுக்கு? ம் 26 பெண்கள் நாலு குண்டை போட்டு அவனோட கூப்பிட்டு அவன் சொல்லிட்டானா உடனே நிறுத்திட்டான்.
புரியுதுங்க.
அப்படி நேற்று சொல்றதுக்குள்ளேயே அவன் மாதிரி ராத்திரியான அவன் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். என்ன ஒழுக்கை, யாரு, என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்கு?
ம்.
வேற அறுக்க எல்லாத்தையும் வேறு அறுத்துட்டீங்களா? எல்லா தீவிரவாதிகளும் பிடிச்சாச்சா? என்னப்பா ரெண்டே நாள் தீவிரவாதி பிடிச்சிருவீங்களா? ஏன்னாடே அவன் 100 வருஷமா தீவிரவாதி இருக்கிறான், அவன் ரெண்டே நாள்ல பிடிச்சிருவீங்களா?
ம்.
முதல்ல இந்த 4 பேர் என்னன்னே பிடிக்கவே இல்லையே.
முடிக்கல.
எங்கேயோ இருக்குது. இங்கிருந்து 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது, 200 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ஒரு இடத்துல போய் குண்டை போடுறீங்களாமா? இந்த 4 பேர் 250 கிலோமீட்டர் கடந்து போயிருக்கான், கண்டுபிடிக்க முடியாதா? எல்லாம் திட்டமிட்டு தான் பண்றானுங்க. எல்லாம் அவனுக்கு எந்த ஒழுக்கம் கிடையாது, எல்லாம் தெரியுது. அவன் எங்க சரி அவன் படத்தை காமிச்சு கேட்க வேண்டியது, இத்தனை படம் போட்டு டிராயிங் போட்டு பண்ணிட்டீங்க. அந்த உடனே பாகிஸ்தானுக்கு கொடுத்து எனக்கு இந்த 4 பேர்த்த கொடுக்கலன்னு அவனை தொடச்சி போடுவான்டா அப்படின்னு மிரட்டிட்டே இருக்கணும். அதை பிடிச்சி கூட நீ முதல்ல உன் நாட்டுக்கு தானே வந்த, எங்க போயிருப்பாங்க? சைனாவுக்கும் போயிருக்க முடியாது.
புரியுது.
இதுதான். அதனால நாம் இந்த திருப்பி நாம் இந்த விஷயத்துக்கு வருவோம். ஆக நாம் என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்று சொன்னாலே, அந்த மிகுந்தாலும் குறைந்தாலும்னா வயிற்றுல சுரந்தாலே எங்கிட்ட ஒரு ரூபாயும் இல்லை, எங்கிட்ட ஒரு அதாவது எங்கிட்ட இப்ப பார்த்தீங்கன்னா 50 பைசாவும் இல்லை, 100 பைசாவும் இல்லை. எங்கிட்ட 50 பைசாவும் இல்லை, 100 பைசாவும் இல்லை. அப்ப எங்கிட்ட என்ன எவ்வளோங்க காசு இருக்கும் எங்கிட்ட? நீங்க பாட்டுக்கு 65 பைசா, 75 பைசா, 35 பைசான்னு எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு என்ன பொருள்? எங்கிட்ட 50 பைசா, எங்க எட்டனாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை, எங்கிட்ட 2 ரூபாயும் இல்லை. எங்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க. எங்கிட்ட ஒரு ரூபாயும் இல்லை, 100 ரூபாயும் இல்லை. எங்கிட்ட என்ன பணம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுவுமே இருக்காதுங்க.
அது நீங்க பாட்டுக்கு ஒரு 65 ரூபாய் இருக்குன்னு சொன்னா எப்படி? ஒருத்தர் 65 70. அப்ப எதுவுமே இல்லாமல் இருக்கு. அப்ப வந்து நீங்க பட்டினியா தான் இருந்தாகணும், ஒரு வழி இல்லை. பட்டினி தான் பரிணாமத்தினுடைய எச்சம் அது. ஆனால் பட்டினினா ஏற்கனவே போட்டிருந்த குப்பையை போட்டு அந்த குப்பையை போட்டு எடுத்துருக்கணும்.
புரியுது.
இந்த குப்பையை போட்டு எடுக்க தெரியலன்னா அந்த அவனை கொண்டு போடுது, அந்த குப்பையை அவனை கொண்டு போடு. பட்டினி கொள்ளாது. பட்டினி வந்து குப்பையை வெளியேற்ற பார்க்கும். வெளியேற்றுவதற்கு நீங்க உதவி செய்யலைன்னா அந்த குப்பை தடைப்பட்டு உன்னை கொண்டு போடும். உடம்பு அந்த குப்பையை எடுக்கிற சக்தி கிடையாது. ஆனால் குப்பையை வெளியேற்று இடிச்சு விடணும். நீங்க ஒரு ஓட்டைன்னா அந்த ஓட்டை வந்து வெளியேற்றுமா? அந்த ஓட்டையில எது தடப்பு இல்லாம நீங்க ஒரு குச்சி போட்டு இடிச்சு விட்டு அந்த குழாய்க்கு வழி செஞ்சு விடணும்.
அதனாலதான் இந்த நோன்புங்கிறது அவளை பற்றி தெளிவு எழுதுறாரு. நோன்பு இருந்தா நல்லா போங்கிறது முட்டாள்தனம் முடிவு பண்ணாதீங்க. நோன்பு இருக்குன்னா என்ன செய்ய வேணும், அதுக்கு முன் நடவடிக்கை என்ன, அது பின் நடவடிக்கை என்ன, காலம் என்ன, நேரம் என்ன, அவனோட வயது என்ன, என்ன உணவு பழக்கம், இதெல்லாம் பார்த்துட்டு தானே நோன்பு இருக்கணுங்கிறாரு. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், எளிமைப்படுத்திட்டோம். யார் எளிமைப்படுத்துறான்னா என்ன, இது 2000 ஆண்டுக்கு அப்புறம் இப்பதான் வருது. புரியுதுங்களா? அப்படி சிந்திங்க, அப்படி செயல்படுங்க.
ம்.
ஆக நோன்பு என்பது மிக மிக எளிமையானது, எல்லா கட்டுகளையும் உடைக்கக்கூடியது. நீங்க பேசாம தனித்து இயங்குறத நல்லதுன்னு நினைக்கிறேன் நடராஜ். அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
சும்மா கண்டபடி பேசிட்டு திரிஞ்சிட்டு அதோடு மறந்துடுங்க, ஊட்ட மறந்துடுங்கன்னு நான் சொல்லுவேன்.
புரியுதுங்க எனக்கு. புரியுதுங்க ஐயா. எனக்கு புரியுது.
உன்னா அவங்க தெளிவடையணும், அல்லது
இல்லன்னா நம்ம தெளிவடைஞ்சு நம்ம தனியா தனியா வந்துரணுங்க அந்த
ஆமா நீங்க இதுக்கு கைப்பொருள் இழந்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது கைப்பொருள் இழந்தீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க குடும்பம் இல்லை உங்களுக்கு,
ஆமாங்க ஐயா.
குழந்தைகள் இருக்கா?
இல்லைங்க ஐயா. குழந்தை இல்லைங்க ஐயா.
நல்ல வேலை போ, தப்பிச்சிங்க போங்க.
குழந்தைகள்.
ம்.
<laughs> புரியுது.
ஏன்னா குடும்பம்னா ஒழுங்கா நடத்தி இருக்கணும், ஒழுங்கா
நடத்தியிருக்கோணும்.
இந்த அறிவு சார்ந்த குழந்தையை பெற்றிருக்கணும். குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அறிவு சார்ந்த குழந்தை வேணுங்க.
புரியுதுங்க.
அந்த பெற்றோர்களை காட்டிலும் சிறந்த குழந்தையா இருக்கணும், சான்றோர் என புகழப்படுகின்ற குழந்தையா இருக்கணும். உங்களுக்கு என்ன வயசு இப்போ? உங்க என்ன வயசு உங்களுக்கு இப்போ?
எனக்கு இப்ப 42ங்க ஐயா. 43 ஆகுது.
போச்சா? 43. இனிமேல் குழந்தை பத்தி என்ன பண்ண போறீங்க?
ஆமாங்க ஐயா.
26, 20, 30க்குள்ள பெத்த பெத்தது, அதுக்கு மேல போயிட்டு அப்புறம் அது பிரச்சனை. ஆனா ஒண்ணு, யோக பயிற்சியில முதிர்ச்சி பெற்று 2 பேர் தூய்மையானவங்கன்னா இந்த 100 வயசுல கூட குழந்தை பெற்றுக்க, அது பிரச்சனையா இல்லை.
ஓ! புரியுதுங்க ஐயா.
அசுத்த வாழ்க்கையில வாழ்றவன் 25 இதுக்குள்ள முடிச்சுக்கணும், 25 30க்குள்ள. இப்ப நான் வந்து 30 வயசுல 30, 31 எனக்கு குழந்தை வந்தேன், 32ல எனக்கு குழந்தை வந்தாச்சு. என் பொண்ணுக்கு, என் துணைவியாருக்கு எனக்கு 5 வயசுல வித்தியாசம். வித்தியாசம் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. வித்தியாசம் வந்து ஆணுக்கு பெண்ணுக்கு வயசு வித்தியாசம் அதிகமா இருக்கக்கூடாது, ரொம்ப ஆபத்து அது.
புரியுதுங்க ஐயா.
25 30 ஆணுக்கு, பெண்ணுக்கு 25ன்றது ஆணுக்கு ஒரு 29, நான் வந்து எனக்கு 30, என் பெண்ணு என் துணைவருக்கு 25. நான் பிறந்தது 60.
ஐயா இப்ப இதுல திருமணம்ன்ற கட்டமைப்பு எதுக்குங்க ஐயா இது உருவாக்குனதாங்க ஐயா? இல்ல இயற்கையிலேயே வந்ததாங்க ஐயா? திருமணம்ன்ற ஒரு கட்டமைப்பு.
இனப்பெருக்கம் தான், இனப்பெருக்கம் செய்வதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது, இனப்பெருக்கம் தான்.
ஓ! அப்ப வரைமுறை கொண்டு வந்தது, அதுவும் வந்து இயற்கை தானாங்க ஐயா?
வரைமுறை கொண்டு வந்து சித்தர்கள் தான் வரைமுறை கொண்டு வந்தாங்க, சித்தர்கள் தான் ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த குழந்தையை வந்து மேல்நிலை கொண்டு போறதுதான் ஒழுக்கம்.
ஓ!
அதுதான் அறிவுள்ள குழந்தையா இருக்கணும் எழுதுவார்.
புரியுதுங்க.
முதல்ல அறிவுள்ள குழந்தையா பெறணும் பாரு. அந்த குழந்தையை முதல்ல அறிவுள்ள குழந்தையை பெற வேண்டும். அந்த குழந்தை பெற்றோர்கள் காட்டிலும் அறிவுள்ள குழந்தையா இருக்க வேண்டும். அந்த குழந்தை வந்து சான்றோர்கள் என்று புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். 3 நிலை இருக்கு. அறிவுள்ள குழந்தை, அறிவில் மூத்த குழந்தை, உலகத்தாரால் சான்றோன் என்று சொல்லப்படுகின்ற குழந்தை. அப்ப என்ன எத்தனை நிலை இருக்குது?
3 நிலை இருக்குங்க.
அறிவுள்ள குழந்தை பெறுதல், அறிவில் மூத்த குழந்தை பெறுதல், சான்றோர்களால் புகழப்படுகின்ற குழந்தையை பெறுதல். 3 நிலை இருக்குங்க ஐயா, விளையாட்டுல.
புரியுதுங்கய்யா.
இந்த நிலையை உணர்ந்தவங்க இந்த திருமணத்துக்கு முன்னாடியே ஆணு பெண் இது தெரியணும்.
ஓ! புரியுதுங்கய்யா.
என் பொண்ணுக்கு அப்படிதான் சொல்லி திருமணம் பண்ணி, ரெண்டாவது பொண்ணுக்கு அப்படிதான் சொல்லிட்டேன். பாரு, திருமணம் இந்த 3 நிலையில வரணும். காட்டு மிராண்டிகள், முட்டாளிகள், ஒழுக்கமான இவனெல்லாம் இந்த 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 தத்துவம் தெரியுதான்னு பாரு, இந்த தத்துவம் புரியுதான்னு பாரு, இந்த தத்துவம் இல்லாம செஞ்சு முட்டாளாயிருவேன். ஒரு குழந்தைகளுக்கு தான் வாழ்றோம், குழந்தைகளுக்கு தான் இனச்சேர்க்கை, காமம் காதல் எல்லாமே இனச்சேர்க்கை அடிப்படையாக கொண்டதுதான்.
புரியுது.
ஆனால் அந்த தலைவனுக்கும் தலைவிக்கு இது தெரியணும். நம்ம பெற அறிவாளிகளை பெற்றுத்தர வேண்டும். அது நம்மளை விட பெற்றோரை விட அறிவில் மூத்த குழந்தையாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை வந்து சான்றோன் என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த 3 நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க திருமணம் செய்யப்பட வேண்டும். மற்ற திருமண சேர்மை எல்லாமே இயற்கைக்கு முரணானது. இப்ப நீங்க பண்ணது அப்படித்தான், நீங்க பண்றதல்ல, உலகமே அப்படித்தான் இருக்கு. உலகமே
ஆமா. இத விட்டுட்டு என்ன பண்ணாங்கன்னா, வம்சம் தழைக்கணும், பாலம் வாழையடி வாழையா வரணும். இப்படி தான் இதுதான் கொண்டு போறாங்களே தவிர, அதுவும் என்னன்னா, ஆண் பிள்ளை இல்லன்னா ஆண் பிள்ளை வேணும், பெண் பிள்ளை ஆகாது. இப்படிதான் கொண்டு போறாங்களே தவிர, ஆனா இந்த மாரிலாம் யாரும் கையாள்றது இல்லைங்கய்யா. இப்படிதான் இருக்கு.
திருமணத்துக்கு நோக்கமே இல்லையே திருமணம். அது ரெண்டாவது திருமணம்ங்கிறது தெரியுமா, 2 மனங்கள் உடம்பு சார்ந்தது அல்ல, அது மனம் சார்ந்தது. இரண்டு மனம் சேர்ந்துட்டா முடிஞ்சு போச்சு.
புரியுதுங்க.
இந்த 2 மனம் சேர்ந்ததுக்கு அப்புறம் அறிவின் அடிப்படையில் பேசணும். 2 மனம் சேரணும், 2 மனம் சேரணும், அப்புறம் உடல் சேரணும். முதல் மனம் சேர வேண்டும், அப்புறம் உடல் சேர வேண்டும். அதற்கு முன்னாடி இந்த 3 தத்துவத்தை பேசணும். நமக்கு பிறக்கிற அறிவுள்ள குழந்தை பிறக்கணும், நம்மளை காட்டிலும் அறிவுள்ளதா இருக்கணும், அது சான்றோர் என்று புகழப்படுகின்ற நிலையாக இருக்கணும். இந்த 3 நிலை கட்டுதான் நம்ம திருமணம். சரிங்களா? நான் மீண்டும் வந்து இதை பத்தி சாயங்காலம் பேசுவோம், 4 மணிக்கு பேசுவோம். அனைமே நான் இங்கே காட்டுக்கு போலான்னு இருக்கேன், பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். சரிங்களா? ம். முடிஞ்சதுன்னா அங்கேருந்து நான் கூப்பிட்றேன்.
சரிங்க.
10 மணி, 12 மணி, 2 மணி.
முடிஞ்சா கூப்பிடுங்க ஐயா.
நான் அங்கே போய் அங்கே லைன் கிடைக்குதான்னு பார்க்குறேன்.
காட்டுக்கு லைன் வருவீங்களா?
இங்கேருந்து இது எடுத்துகிட்டு போகிறேன், 2 பெரிய செட்டு சின்ன செட்டு 2 எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே இருந்தது அங்கே ஒரு வகுப்பு எடுப்போம். சரியா? ம். நன்றி நன்றி.
நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றி.